ஹாய், இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா டூ வீலருக்கு தான். டூ வீலருக்கு நிறைய வீடியோவில் நிறைய அவேர்னஸ் பற்றி, நிறைய சாலை போக்குவரத்து பற்றி நிறைய தகவல்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும் போல். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே பார்த்திங்கன்னா ரோட்டில் டூ வீலர் ஓட்டக்கூடிய நபர்கள் அந்த சாலையோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை தெரிஞ்சும் தெரியாத மாதிரியும் போகிறாங்க. அதே மாதிரி நிறைய நபர்கள் தெரியாமலே வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் எக்கச்சக்கமான ஆபத்து நடக்குது. டூ வீலர் ஓட்டுறவங்களால ஏகப்பட்ட விபத்துகள் நடக்குது. அந்த விபத்துகளால் அந்த ஃபோர் வீலர் ஓட்டக்கூடிய வாகன ஓட்டிகள் ஏற்படக்கூடிய சிரமம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் போயிட்டுருக்கிறீங்க, அதுவும் வந்து இடதுபுறம் தான் டூ வீலர் போகணும் அப்படிங்கிறது கடைபிடிக்க வேண்டிய கட்டாயமான ரூல்ஸு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரைட் சைட்லேயே போகிறீங்க. ஸோ உங்கள் பின்னாடி வந்துட்டு இருக்கக்கூடிய காரோ லாரியோ பஸ்ஸோ ஹாரன் அடித்தா அது வந்து உங்களுக்கு எரிச்சல் ஆகுது. ஆக்சுவலாக என்ன பண்ணணும் நீங்கள், சரி நாம் ஒரு டிரைவர் உங்களுக்கு பின்னாடி வர்ற ஒரு ஃபோர் வீலர் டிரைவர் வந்து ஹாரன் அடித்தார் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் வந்து லெஃப்ட் சைடு கீப்பப் பண்ணி போகணும், ரைட் சைட்லேயே போயிட்டுருக்குறீங்க, என்னால் என்னுடைய டைமுக்கு போய் அந்த இடத்துக்கு சேர முடியல, ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் லெஃப்ட் சைடு ஒதுங்கிக்கோங்க, எனக்கு வழி விடுங்க அப்படின்னு அர்த்தம். இந்த அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சிக்காம அவன் என்னமோ ஃபோர் வீலர்காரன் வந்து உங்களை வந்து டார்ச்சர் பண்ணுற மாதிரியும், உங்களை வந்து அவன் தான் பெரியவன், நீங்கள் டூ வீலரில் போகிறதால நீ சின்னவன், நான் காரில் போகிறவன் அப்படிங்கிற அந்த ஈகோ ஒரு மனப்பான்மையில் திருப்பி என்ன பண்ணுறீங்க, ஒரு கார் டிரைவரோ இல்லை யாரோ ஒருத்தவன் பின்னாடி வர்றவன் ஃபோர் வீலர் ஓட்டுறவன் ஹாரன் அடித்தா நீங்கள் உடனே லெஃப்ட் சைடு வந்து லெஃப்ட் சைடில் வண்டியை ஓரங்கட்டி அவனுக்கு வழி விடாமல் அவனை திருப்பி பார்த்து முறைச்சி அவனுக்கும் உங்களுக்கும் ஒரு கண்ணுலேயே ஒரு கோபத்தை உண்டு பண்ணுறீங்க. ஒருவேளை வந்து நீங்கள் டூ வீலர் ஓட்டுறவன் ரொம்ப கோவக்காரனாக இருந்தான் அப்படின்னா, ஃபோர் வீலர் ஓட்டுறவன் ஹாரன் அடித்த உடனே என்ன பண்ணுறான் அப்படின்னா, வேணும்னே போயிட்டு இருக்கும்போதே இன்னும் வந்து வண்டியை ஸ்லோ பண்ணி அவனை பிளாக் பண்ணி பிரேக் போட வச்சு திருப்பி டக்குன்னு வண்டியை எடுத்துகிட்டு ஃபாஸ்ட்டாக போகிறான். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ஒருவேளை அந்த ஃபோர் வீலர் ஓட்டக்கூடிய அந்த கார் டிரைவரோ இல்லை வேறு லாரி டிரைவரோ அவனும் உங்களை மாதிரி ஒரு கோவக்காரனாக இருந்தான்னு வச்சுங்களேன், அவனும் ஆத்திரப்பட்டு என்ன பண்ணுறான், இவன் டூ வீலர் போகிறவனுக்கே இவ்வளோ ஏன் இவனுக்கு என்ன இவ்வளோ, அப்போ நம்ம காரில் போகிறோம் இல்லை லாரியை ஓட்டுறோம் நமக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும்னு அவனும் என்ன பண்ணுறான், அந்த கோவக்காரனும் அவனுடைய திமிரை காட்டணும்னு சொல்லிட்டு உங்களை லைட்டாக அப்படியே அணைச்சி விட்ருவான். அப்படி இல்லையா டைரெக்டாக வந்து நேருக்கு நேர் அப்படியே லைட்டாக மோதி விட்டாலே போதும், நீங்கள் டூ வீலர் ஓட்டக்கூடிய நபர்கள் பறந்து போய் கீழே விழுந்து அடிபட்டு மூஞ்சி முகரெல்லாம் தேஞ்சி உயிர் போகக்கூடிய நிலைமை கூட வரும். யார் அடித்து போட்டு போனாங்கிறது கூட தெரியவே தெரியாது. ஸோ அதனால் தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. டூ வீலர் ஓட்டக்கூடிய மக்களே, தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. முள் மேலே சேலை பட்டாலும் சேலை மேலே முள் பட்டாலும் யாருக்கு ஆபத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலை தான். அந்த சேலையை நயவஞ்சகமாக பார்த்து நம்ம சூதானமாக எடுக்கணும், இல்லைன்னா கிழிஞ்சிடும். அதே மாதிரி தான் நீங்கள் கார்காரன் வந்து டூ வீலரை மோதினாலும் சரி, டூ வீலர்காரன் வந்து காரில் விழுந்தாலும் சரி, யாருக்கு ஆபத்து அப்படின்னா இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு மட்டும்தான் பேராபத்து. நிறைய விபத்துக்கள் இதனால் ஏற்படுது. நீங்கள் கொஞ்சம் கோவப்படாமல் அட்ஜஸ்ட் பண்ணி ஓரங்கட்டி ஒதுங்கி இடம் கொடுத்தீங்க அப்படின்னா கார்காரன் அவனுடைய லைனை பிடிச்சி அவன் பாட்டும் போயிட்டே இருக்க போகிறான். தயவு செஞ்சு எந்த ஒரு காரணத்துக்காகவும் ரைட் சைடு வரவே வராதிங்க. உங்களுக்கு கோடி புண்ணியமாக போகும். நீங்கள் ரைட் சைடில் வர்றதால பல பிரச்சனைகள், பல பல பிரச்சனைகள் வருது. நீங்கள் வழி கொடுக்காததால் அதாவது உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய வண்டிகள், அவனுக்கு அப்புறம் அவனை ஃபாலோ பண்ணி வரக்கூடிய நூற்றுக்கணக்கான வாகனங்கள் தேங்கி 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 நின்று டிராஃபிக் ஜாமு, நிறைய பிரச்சனைகள், பொல்யூஷனு, இதை மாதிரி சென்னை போன்ற பெருநகரங்களில் வண்டி ஓட்டும் போது நிறைய ஏற்படுகிறது. தயவு செஞ்சு ஒரு கார்காரனோ ஒரு ஃபோர் வீலர்காரன் உங்களுக்கு பின்னாடி ஹார்ன் அடித்தா நீங்கள் உடனடியாக உங்கள் மனசுக்கு என்ன வந்து படணும் அப்படின்னா, ஓகே நாம் வந்து தப்பாக வண்டி ஓட்டிகிட்ருக்குறோம், ரைட் சைடில் போயிட்டுருக்கோம், அதனால தான் அவர் ஹார்ன் அடிக்கிறாரு, சரி நம்ம ஒதுங்கி அவரை விட்டுடுவோம்னு சொல்லி உங்களோட மனசு வந்து அந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு வரணும். அதை விட்டுட்டு தயவு செஞ்சு இந்த சண்டை போடுற மனநிலையை ஃபோர் வீலர்காரனும் டூ வீலர்காரனும் தயவு செஞ்சு விட்டுட்டு நல்லபடியாக உங்கள் பயணத்தை, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் வாழ்க்கை இருக்குது, ஒவ்வொருத்தவனுக்கும் வேலை இருக்குது, வாழ்க்கை இருக்குது, சுமைகள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது. காரில் போகிறவன், ஓன் போர்டில் போகிறவன் அவனுடைய சொந்த காரை மட்டும் இல்லை, அந்த சொந்த கார்களாக இருந்தாலும் கூட அந்த கார்களை ஓட்டிக்கொண்டு நிறைய பேர் டிரைவர் வேலை பார்க்குறாங்க. அவங்களும் வந்து லட்சாதிபதியோ கோடீஸ்வரர்களோ கிடையாது, அவர்களும் அன்னாட காட்சிகள் தான். அன்றைக்கி ஒரு நாளைக்கு ஒரு 800 ரூபா 1000 ரூபா சம்பாரிச்சிட்டு போனால் தான் அவங்க வீட்டில் உலை கொதிக்கும். ஸோ அப்போ நீங்கள் வந்து உங்களால் அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படும் போது அந்த அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அன்னைக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஊதியம் அதனால் கட் ஆகுது. போலீஸ் கேஸு அது இதுன்னு போய் நின்று தேவையில்லாமல் செலவுகள், தேவையில்லாமல் ஆஸ்பத்திரி செலவு, தேவையில்லாமல் விபத்து, உயிரிழப்பு வரைக்கும் கொண்டு போய் விட்டுறீங்க. தயவு செய்து இந்த மனநிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். ஆரோக்கியமான பயணம், நிதானமான பயணம் மேற்கொண்டு நல்லபடியாக போயிட்டு வந்துட்டு இருங்க. நன்றி, வணக்கம்.